தேசிய தலைவர் அவர்களுடைய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலும் அதுக்கு பிறகும் மிக மோசமாக விமர்சித்து கேவலப்படுத்தின தரப்புகளிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜேவிபி பிரதான இடத்தை பெறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்திலே நடத்தி கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் ஜேவிபி. அப்படி இருக்கவும் இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இயங்கின போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மாவீரர் துயரம் இல்லங்களை விடுவிப்பதற்கும் தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு காட்டுவதாகவும், தெற்கிலே அதுக்கு நேர்மாறாக கருத்துக்களை தெரிவிக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே பிரதானமாக வந்து அவ்வகையிலே செயல்படுவதிலே வந்து எங்களுடைய மீன்பிடி அமைச்சரும் ஒரு முக்கியமான நபர். ஏனென்றால் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நிகழ்வுக்கு அவர் நேரடியாக சென்றவர். இப்போ இதில் என்ன காட்டுகின்றது என்றால், நான் என்னத்தை சொல்ல வருகின்றேன் என்றால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஜேவிபி போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்ட நபர்கள் இன்றைக்கு அந்த தேசிய தலைவருடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அதே தேசிய தலைவரையும் அவருடைய மாவீரர்களையும் அந்த இயக்கத்தையும் ஏதோ ஒரு வகையிலே வந்து கதைச்சி பேசி அதை தூக்கி பிடிக்காமல் வந்து வடகிழக்குக்குள்ளே வந்து நுழைய முடியாது என்றால் எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேச விரோத தத்துவங்களை கொண்ட தரப்புகள் தோல்வியடைந்திருக்கின்றன என்பதைத்தான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் மீன்பிடி அமைச்சர் பற்றி பேசுகின்றோம். இன்றைக்கு வடகிழக்கை பொறுத்தவரையிலே இலங்கை தீவினுடைய கடற்பரப்பில் வந்து மூன்றில் ரெண்டு நிலப்பரப்பை கொண்ட ஒரு பிரதேசம். அந்த பிரதேசம் கௌரவ உறுப்பினர்களே, போர் நடைபெற்ற கால பகுதி முழுவதற்கும் அந்த போர் நிறுத்தம் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வருஷங்களை தவிர்ந்த மற்ற அனைத்து வருடங்களுக்கும் முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து மீன் பிடிப்பதற்கு முழுமையான தடை விதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இருந்தது. எங்களுடைய அமைச்சர் இன்றைக்கு அவருடைய அமைச்சினுடைய ஆரம்ப பேச்சு நடத்தின பொழுது ஒட்டுமொத்தமாக இலங்கையிலே மீன்பிடி துறை என்றது வந்து மிகவும் பின்தங்கின ஒரு நிலையிலேயும், அதுவும் குறிப்பாக வந்து நாங்கள் இந்த ஆதிகால மீன்பிடி கலாச்சாரங்களை வந்து கடைபிடிக்கின்ற ஒரு ஒரு நாடாக, ஒரு தீவாக மீனவர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னவர். அதில் உண்மை இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில் வந்து அந்த நிலைமை திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிலைமை. போர்க்காலம் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு சூழலிலே அது திட்டமிட்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு சூழல். அந்த சூழலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்து தலை தூக்குறதுக்கு இருந்த காலப்பகுதியிலே வந்து பதினாறு வருஷம் போர் முடிவடைஞ்சதுக்கு பிற்பாடு இன்றைக்கு கழிந்து விட்டன. ஆனால் கேள்வி என்னென்றால் கௌரவ உறுப்பினர்கள் அவர்களே, இந்த பதினாறு வருஷத்துக்குள்ள வந்து வடகிழக்கினுடைய கடற்தொழிலை ஊக்குவிப்பதற்கு என்ன நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றனதான் கேள்வி. எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. மயிலட்டி துறைமுகம் வந்து மீன்பிடி துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட்டதாக வந்து எங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அதிலே அபிவிருத்தி வேலை திட்டங்கள் நடைபெற்றது உண்மை. ஆனால் அமைச்சர் அவர்களே ஏற்றுக்கொள்வார், வடகிழக்கு மீனவர்கள் நாட்டினுடைய மீனவர்களே வந்து ஒரு மிகவும் பின்தங்கின ஒரு நிலைமையில தான் இருக்கிறார்கள் என்றால், வடகிழக்கில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்த மல்டி டே போட்ஸ் இதில் பற்றி வந்து பெருசாக கற்பனை பண்ணவே இயலாது. சிறு மீன்பிடி துறையிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து நீங்கள் மயிலட்டியில வந்து ஒரு பாரிய அபிவிருத்தி வேலை திட்டம் என்று சொல்லி அபிவிருத்தி செய்ததுக்கு பிறகு அந்த துறைமுகம் வந்து முற்றுமுழுதாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நலன்களுக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை. மாறாக இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் இந்த பதினாறு வருஷத்திலே உண்மையிலே வந்து அந்த இருக்கக்கூடிய வடகிழக்கு மீனவர்களை வந்து தொடர்ந்தும் தொடர்ந்தும் ஒரு பின்தங்கின நிலையிலே வச்சிருப்பதற்கும், வெளியிலே இருக்கிறவர்கள் வந்து அந்த வடகிழக்கு கடற்பரப்புக்கு வந்து, ஏனென்றால் அவர்களுடைய நிலைமை பொருளாதார நிலைமையும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய நிலைக்கும் விட பலமான ஒரு நிலையில் இருக்க போட்டி போட முடியாத ஒரு சூழல்ல வந்து தெற்கில் இருக்கக்கூடியவர்கள் இல்லாட்டி வெளி தரப்புகள் வந்து அந்த இடங்கள்ல வாரத்துக்கு தான் அது உதவினர். இப்ப இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு வருஷம், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் அந்த நிலைமையை மாற்றுவதற்கு இதுவரைக்கும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நாங்கள் போன ரெண்டு மாதங்களுக்கு முன்பதாக அங்க வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து நான் அந்த பிரச்சனையை கிளப்பின இடத்துல அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துடைய தலைவர் வைத்தியர் ஸ்ரீபவானந்த ராஜா அவர்களுடைய ஒரு ஒரு தலையீட்டிலே அந்த துறைமுகத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பரிதாபமான நிலைமை வந்து காட்டப்பட்டது. காட்டப்பட்டதுக்கு பிறகு வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை அந்த அந்த மீன்பிடி துறைமுகத்தில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து ஒரு ஓரத்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை. ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரோலர்கள் தான் பெரும்பான்மையாக வந்து அங்கே பாவிக்க முடியாத வகையில வந்து அவர்களுடைய ட்ரோலர்கள் அங்கே அடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அது ஒரு வருஷம் ஒரு வருஷமாக அந்த நிலைமை இருந்தது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலைமை மயிலட்டியில் இருக்க, நான் முடிக்கிறேன் அமைச்சர், நான் முடிச்ச பிறகு பேசுவேன். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை மயிலட்டியில் இருக்க வேறு வேறு மீன்பிடி துறைமுகங்கள் வந்து அபிவிருத்தி அடைய போயினம் என்று கதைக்கிறது வந்து எந்த அளவு தூரத்துக்கு அந்த மக்களுக்கு ஒரு ஆபத்தான நிலைமையாக வந்து கருதப்படும் என்றதை பற்றி அமைச்சர் அவர்கள் சரியாக யோசிக்க வேணும். அவர் அவருடைய தலைமையிலே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இந்த மீன்பிடி துறைமுகங்களை வந்து அபிவிருத்தி செய்யறதுல வந்து எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அவ்வகையான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் முதலாக வந்து உதவி செய்ததாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையிலே வந்து ஒரு அபிவிருத்தியும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துகிற நிலையிலையும் அதுக்கு மேலதிகமாக வந்து வேறு வேறு மக்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கிறாண்டால் வந்து அதை ஒரு வகையில வந்து சகித்துக் கொள்ளலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடைசி நிலைக்கும் வெளிவர்களுக்குத்தான் முதல் நிலைமையை கொண்டு போறதண்ட அந்த நிலைப்பாட்டில் வந்து நாங்கள் ஒருபோதிலும் வந்து உடந்தையாக இருக்க முடியாது. மீன்பிடி அமைச்சர் அதில் கவனம் செலுத்துவார் என்று நான் நம்புகிறேன். ரெண்டாவது விடயம் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் இந்தியாவுடைய பொட்டம் ட்ராலிங் அந்த பிரச்சனையில வந்து அமைச்சர் சொன்னார் வந்து கணிசமான ஒரு முன்னேற்றம் இருக்குன்ற. அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் உண்மையிலே பார்த்தால் ஆயிரக்கணக்கில் வருகின்ற பொழுது வந்து நாங்கள் ஒரு கொஞ்சத்தை வந்து பிடிக்கிறதால வந்து எந்த விதமான முன்னேற்றம் வரப்போறது இல்லை. அமைச்சர் உங்களுடைய தலையீட்டில் உங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து அரசாங்கம் இதை வந்து ராஜதந்திரம் என்ற கோணத்தில் பார்க்கக்கூடாது. உண்மையிலே இங்கே ஒரு ராஜதந்திரமும் இல்லை. நாங்கள் உண்மையை வந்து இந்தியாவுக்கு கதைக்கணும். இந்த விஷயத்துல வந்து எங்களுடைய மீனவர்கள், அதுவும் விசேஷமாக தமிழர், என்னன்னா மீன்பிடி துறை என்றால் வந்து உண்மையிலே இலங்கை தீவுல வந்து கூடுதலாக தமிழருக்கு தான் பொருத்தமானது. மூன்றில் ரெண்டு கடற்பரப்பு வந்து வடகிழக்கை சார்ந்தது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து தமிழர்கள் வந்து மிக மோசமாக வந்து பாதிக்கப்படுறார். அப்ப இந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது, ஏற்கனவே போரால வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு இனம் இப்படி தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. அந்த விஷயத்தை நீங்கள் துற மனம் துறந்து கதைக்கணும். ராஜதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறதுல வந்து உண்மையிலே இன்னும் இன்னும் நீங்கள் ராஜதந்திரம் என்ற பேர்ல வந்து இந்தியாவுக்கும் தமிழர்களுக்கும் இடையில ஒரு இடைவெளியை ஏற்படுத்துறது கோணத்துல இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்ட போல தான் நீங்களும் செயல்படுறீங்க. அப்படி என்றால் அப்படி என்றால் சொல்லுங்க, நாங்கள் நேரடியாக வந்து இந்தியாவோட கதைப்போம்.
ஆனால் ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டு இப்படியான நொண்டு சாட்டு கதைகளை வந்து எங்களுக்கு சொல்ல கூடாது. வடகிழக்கு மீன்பிடி துறையில வந்து உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் இருந்த அமைச்சர் ஊழல் ஊழல்ல ஊறி போயிருந்தவர். அவருக்கு தெரிஞ்சவர்களும் அவருக்கு லஞ்சம் கொடுக்கிறவர்களும் அவர்களுக்காக வந்து இந்த கடலட்டை வியாபாரத்தை வந்து ஒதுக்கி தந்த மீன் பிடிக்கும் கடற்தொழிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதவர்களுக்கு வந்து கணிசமான இடங்கள் ஒதுக்கப்பட்டது. அவர்கள் ஒதுக்கப்பட்ட விதத்தை எடுத்து பார்த்தால் வந்து பாரம்பரிய கடற்தொழில் செய்கிறவர்களுக்கு படும் இடைஞ்சலை ஏற்படுத்துகின்ற வகையிலே அது ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த நிலையில ஒரு மாற்றம் இல்லை. அமைச்சர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து அந்த நிலையிலே ஒரு மாற்றமும் இல்லை. உண்மையிலே வந்து இவ்வகையான கடலட்டை வியாபாரம் செய்கிறதா இருந்தாலும் வந்து முதற்கட்டமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அது வழங்கப்பட வேண்டும். ஆனால் இது முழுக்க முழுக்க வியாபார கோணத்திலையும் ஊழல் கோணத்திலும் வந்து நடைபெற்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
I have three more minutes, ma'am. It's only ten minutes. இறுதியாக வந்து I wish to say a few words, uh, Honorable Presiding Member, Deputy Chairman of Committees, with regards to this digital uh, economy. If you take, if you take the Northeast, we have a very strong diaspora, a diaspora that has actually invested in I T. And they have in the last uh, ten years or so created strong links with the Tamil youth in the Northeast uh, uh, right now in order to, um, in order to develop I T uh, related technology. But unfortunately, governments in the past gave some incentives, particularly with regards to taxation, for these I T related initiatives. That has been removed. My understanding is that after this government came, in, even in the previous budget I mentioned this, that has been removed. Now Jaffna has a Jaffna University. Jaffna has a I T department that produces, uh, students in large numbers. It's an ideal place.